வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு 3 பேர் ரெடியாக வந்திருக்கிறோம். அந்த 3 பேர்ல முதலாவது யார் கதைக்க போறாண்டா குட்டி தம்பி. என்ன பேர் பிள்ளைக்கு?
தனுஷன்.
டெனுஷன். ஓ, டெனுஷனோ?
தனுஷ்.
டனுஷன். டனுஷன் அப்பாவுக்கு என்ன பேர்? ஆ, அப்பாண்ட பேர் என்ன? டனுஷன் அப்பாண்ட பேர்? நான் அப்பாண்ட பேர் சொல்றதே இல்லை, அப்பாண்ட தான் கூப்பிடுறேன். என்ன வீட்டை அப்படித்தானே? என்னென்னு கூப்பிடுற நீங்கள்? அப்பாண்ட கூப்பிடுற நீங்க டென்ஷன் வீட்டை. சரி, எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? நர்சரி படிக்கிறீங்களோ? நர்சரியை படிக்கிற நீங்கள்? என்ன பேர் பிள்ளை நர்சரிக்கு? நர்சரிக்கு பேர் என்ன? மறந்தாச்சோ? மறந்துட்டீங்களோ? டீச்சருக்கு என்ன பேர்? டீச்சருக்கு என்ன பேர்? நாங்கள் எல்லாத்தையும் மறந்து போனோம். டனுஷன், டனுஷனுக்கு வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்? டீச்சரா வர விருப்பமோ, டாக்டரா வர விருப்பமோ, இன்ஜினியரா வர விருப்பமோ, என்ன வர விருப்பம்? டாக்டரா வர விருப்பம். என்ன சாப்பாடு பிடிக்கும்? ஹலோ, என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு? சரி, இப்போ நாங்கள் தேவாரம் பாடுவோமே முதல்ல. ஆ சரி, பாடுவோம்.
திருச்சி சம்பளம் ஐந்து கரத்தனை ஆனை மூவத்தனை இன்னி நிலம்புரை போலும் மெயில் தனை நந்தி மகந்தனை நானும் கொடந்தினை புண்டியல் வைத்தடி போட்டேன். சம்பளம்
உலகெல்லாம் உணர்ந்து
உலகலாம் உணர்ந்து ஓரக்கரியவன் நிவலாவியன் நீமல்வேணியன் அழகிற் சோரியன் அமல தாரவ அமல சிலம்படி வாக்கி விளங்குவார்.
ஓகே, நாங்கள் தேவாரத்துக்கு பிறகுதான் கதைப்போம் அப்படின்னு சொல்லி டனுஷன் ஒரு முடிவெடுத்து வச்சிருக்கார். சரி, இப்போ சொல்லுங்க பாப்பா, என்ன சாப்பாடு பிடிக்குமெண்டு? தேவாரம் சொல்லி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் தானே? சரி, ஓகே. இப்போ சொல்லுங்க பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்? சோறு பிடிக்குமோ, இடியப்பம் பிடிக்குமோ, தோசை பிடிக்குமோ, அப்பம் பிடிக்குமோ, எது பிடிக்கும்? தோசை தான் பிடிக்கும். அப்போ தோசையம்மா தோசை பாட்டு பாடி காட்டுறீங்களே எனக்கு? ஆ, பாடி காட்டுறீங்களோ தனுஜன்? தனுஜன்? ஆ சரி, ஓகே. தோசை என்னத்தோட சாப்பிடுவீங்க? என்னத்தோட சாப்பிடுவீங்க தோசை? என்னத்தோட?
சரி, இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க? இங்கிலீஷ் பாட்டு பாடுவோமா? Book and pencil. ஆ, பாடி காட்டுங்க.
Boots and pencil, boots and pencil, raise back, raise back, bottle of water, bottle of water, in the glass, in the glass.
யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு?
அம்மா.
அம்மா. அம்மா ஒரு என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா தனுஜனுக்கு? ஆ, கொன்றைவேந்தன் சொல்லி தந்தவாவா அம்மா? சரி, சொல்லி காட்டுங்க அவங்க கொன்றைவேந்தன்.
கொந்தை வேந்தன்.
ம்.
அன்னை பிதாவும் முன்னடி தேவம் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று இல்லற மெல்லற நல்லற வந்து ஈயாட்டத்தை தீயார் உந்தி சுருங்கல பண்டிக்கால ஊருட பழக்கி வேருட கொடும் ஒன்னும் மழுத்தும் கண்ணிர தகும் ஏவா மக்கள் மூவா மருந்து ஐயம் புவினம் செய்வன செய் ஒருவனை பற்றி யோகத்திரி ஓரைய நந்தே வேலிட கொடுக்க ஔவியம் பேச்சு ஆக்கத்தி கதவு அவனும் காச்சும் சிக்கன தோடு.
சிக்கனை தேடு. சரி, நீங்கள் காசு இருந்தால் என்ன செய்கிற நீங்கள்? என்ன வாங்கி சாப்பிடுவீங்களோ, உண்டியலுக்கு போடுவீங்களோ? காசு இருந்தா என்ன செய்கிற நீங்கள்? கெண்டஸ் வாங்கி சாப்பிடுவீங்க கடையில் போய், அப்படித்தானே டென்ஷன்? அப்படி செய்கிற நீங்கள்? மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். டெனுசன் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கோம். டெனுசனுக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்? யார்கிட்ட சேர்ந்து விளையாடுறீங்கள் வீட்டை?
அண்ணார்.
அண்ணாவோட சேர்ந்து என்ன விளையாட்டு விளையாடுறீங்கள்? என்ன விளையாட்டு? பந்தடிச்சு விளையாடுறீங்களோ? என்ன விளையாட்டு விளையாடுறீங்கள் டெனுசன்?
பந்தடிச்சு.
பந்தடிச்சு விளையாடுறீங்க. கோயிலுக்கு போறீங்களோ டெனுசன்?
ஓ.
எந்த கோயிலுக்கு போற நீங்கள்?
பிள்ளையார் கோயில்.
பிள்ளையாரப்பாட்ட போற நீங்களோ? சரி, ஓகே. பிள்ளையாரப்பாட்ட யாரோட போற நீங்க?
அப்பா.
அப்பாவோட போற நீங்களோ? அண்ணா மாற இல்லையோ?
அண்ணாமலை.
என்ன வாங்குற நீங்க போய் பிள்ளையார்கிட்ட போயிட்டு என்ன வாங்கிட்டு வருவீங்க வீட்டை வரைக்க? திருநூறு சந்தனம் எல்லாம் கொண்டு வருவீங்களோ வீட்டை? ஆ, என்ன தனுஷன் பிள்ளையாரப்பா என்னண்டு கும்பிடுறது? குட்டி தோப்புக்கரணம் போட்டு கும்பிடணும் பிள்ளையாரப்பா. அப்பதான் எங்களுக்கு வந்து பிள்ளையாரப்பா என்ன செய்வார்? அருள் தருவார். ஐயோ டனுசன் கும்பிடுறார் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அருள் தருவார். சரியா? வீட்டு என்ன நிக்குது உங்களோட வீட்டுல? என்ன மரம் நிக்கு உங்களோட வீட்டை?
ஜம்புக்காய் மரம்,
வேற?
வாழைப்பழ மரம்,
ம். ஜம்புக்கா சாப்பிட என்னென்ன வாரது? என்னென்ன பறவை வாரது ஜம்புக்கா சாப்பிட?
வௌவால்,
ஆ, வவ்வால் மட்டும்தான் வருமோ? வவ்வால் எப்ப வரும்? இரவுல வருமோ பகல்ல வருமோ?
இரவு.
இரவில். அப்ப பகல்ல என்ன வாரது? கிளி குருவி எல்லாம் வந்து சாப்பிட மாட்டுது உங்களுக்கு ஜம்புக்காய. தனுசன் கலைச்சிடுறது போல என்ன வர விட்டா வந்தா அப்படியே தனுசன். சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். டேனிசன் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறார். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடரும். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர் தம்பிக்கு?
துயோன்.
துயோன். நீங்க எப்பயும் தூய்மையா இருப்பீங்க துயோன். ஆ, துயோன் என்ன அர்த்தம் தெரியாது. யார் பிள்ளைக்கு பேர் வச்ச துயோனுக்கு?
அப்பா.
ஆ, அப்பப்பா.
அப்பப்பா.
அப்பப்பா பேர் வச்சு வரும். அப்பப்பாக்கு என்ன பேர்?
குணசிங்கம்.
குணசிங்கம். அப்பாக்கு என்ன பேர்?
ரமேஷ்கர்.
அம்மாக்கு என்ன பேர்?
நிமாலினி.
என்ன செய்யணும் ரெண்டு பேரும்?
அம்மா வீட்டில் இருக்கிற அப்பா தையல்.
தைக்கிறவர். சரி, ஓகே. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் துயோன் வீட்டை?
அக்கா.
ம், நீங்க. அக்காக்கு என்ன பேர்?
தனுஷ்கா.
தனுஷ்கா. என்ன செய்யறா தனுஷ்கா?
படிக்கிறார்.
எத்தனையாம் ஆண்டு படிக்கிறா?
எட்டாம் ஆண்டு.
நீங்க எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
நாலாம் ஆண்டு.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
மாணிப்ப சென்ட்
டீச்சருக்கு என்ன பேர்?
பகீரதி.
பகீரதி டீச்சர். எத்தனை மார்க்ஸ் எடுப்பீங்க?
90.
என்ன பாடத்துக்கு கூட எடுப்பீங்க?
தமிழ் கணிதம்.
தமிழ், கணிதம் ரெண்டும் நல்லா ஓடும். சுற்றாடல்
85.
85க்கு மேலே எடுப்பீங்க. சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? கதை சொல்லுவோமே முதல்ல. ஆ சரி, சொல்லுங்க பாப்போம்.
ஒரு காட்டில் புத்திசாலியான முயல் ஒன்று இருந்தது. அந்த காட்டுக்குள் ஒரு பயங்கரமான சிங்கம் ஒன்று வந்தது. அந்த சிங்கம் அக்காட்டுக்குள்ள மிருகங்களை எல்லாம் வேட்டையாடி சாப்பிடுவதை மற்ற மிருகங்கள் பார்த்து பயப்பட்டன. அப்போ ஒரு நாள் எல்லா மிருகங்களும் ஒன்று கூடி கூட்டம் மாதிரி செய்து அங்குள்ள யானை ஒன்று சொல்லிச்சு, நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எங்கள் நண்பர்கள் சாகிறத பார்க்காம ஒவ்வொரு நாளும் ஒருக்கா எங்கள் டேர்னுக்கு வழி நாங்கள் சிங்கத்தின் குகைக்கு போய் சிங்கத்துக்கு இரையாகிறோம்னு சொல்லி கூட்டம் எல்லா மிருகமும் ஓமன்னு சொன்னேன். அப்போ சிங்கத்தின் குகைக்கு போனோம். எல்லா மிருகங்களும் போய் யானை சிங்கத்தோட கதைச்சு சிங்கமும் அப்படி ஓமன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மிருகமாக போய் சிங்கத்துக்கு ஒரு இரையானவர். அப்போ அந்த புத்திசாலி முயல் டேர்ன் வந்தது ஒரு நாள். அப்போ எல்லா மிருகங்களும் புத்திசாலி முயலை அந்த முயலை பார்க்க போய் அந்த வீட்டுக்கு போனவர். அந்த வீட்டுக்கு போன பிறகு அந்த முயலை ஒருக்கா பார்த்துட்டு, நீ இப்போ சிங்கத்தை இன்னொரு டேர்ன் இன்றைக்கு நீ சிங்கத்தின் குகைக்கு போய் நீ சிங்கத்துக்கு இரையாகணும்னு சொன்னவன். அப்போ சரின்னு முயலும் போனது. முயல் சிங்கத்தை நான் எப்படியாவது தப்பிக்கணும், என்ன நண்பர்களையும் எப்படியாவது தப்பிக்கணும்னு நினச்சி போக போகிற வழியில் கிணறு இருந்தது. அப்போ என்னது முகத்தை இந்த முகத்தை நான் கடைசியாக பார்ப்பேன் வந்து ஒரு கிணத்துக்கு எட்டி பார்த்தா அதுக்கு ஒரு யோசனை வந்தது. அப்போ குடுகுன்னு ஓடி போன சிங்கத்தின் குகைக்கு. சிங்கம் கேட்டது, ஏன் இவ்வளவு தாமதம், எனக்கு ரொம்ப பசி எடுத்தது அப்படின்னு சொன்னது. ஏன் சேர்க்க முயல் சொன்னது, நான் வேற வழியில் ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணத்துக்குள்ள ஒரு சிங்கம் ஒன்று இருந்தது. அந்த சிங்கம் நான் எங்கே போயேன்னு கேட்டது. நான் சொன்னேன், எங்கள் சிங்கராஜாட குகைக்கு போகிறோம்னு சொன்னேன். அப்போ அந்த சிங்கம், அந்த காட்டுக்கு நான் தான் ராஜா, அந்த சிங்கம் ஒரு முட்டாள் ராஜான்னு சொன்னது. அப்போ அந்த சிங்கத்துக்கு கோபமாக இருந்தது. அவ எங்கே அந்த கிணறு கண்டு கூட்டிக்கிட்டு போனது முயல். இப்போ சிங்கத்தை அந்த கிணத்துல கூட்டிக்கிட்டு போன பிறகு சிங்கம் அந்த கிணத்துக்கு, இந்த கிணத்துக்கு தான் முயல் சொன்னது, சின்ன இந்த கிணத்துக்கு தான் சிங்கம் இருக்குன்னு சொன்னது. அப்போ சிங்கம் மட்டும் பார்த்து கர்ஜித்தது. அதன் எதிரொலி அது கேட்க அதன் முகம் அதை தெரிஞ்சது. அப்போ அது கதைக்கிறதெல்லாம் திருப்பி கேட்டு அதுக்கு கோபம் வந்து கிணத்துக்கு குதிச்சா செத்துட்டுது.
ஓகே, அப்போ முயல் வந்து என்ன செய்திருக்கு?
சிங்கத்தை கண்டிருக்கு கிணக்கு தந்து
ஓ, தந்திரமாக வந்து சிங்கத்தை கொலை செய்து மற்ற மிருகங்களை வந்து காப்பாற்றி இருக்கிறது.
காப்பாற்றி
குட்டி முயலா இருந்தாலும் அதுக்கு நல்ல அறிவு, அப்படித்தானே? சரி, நீங்க அப்படி என்ன செய்திருக்கிறீங்க?
அக்காவை என்னத்துக்கு காப்பாற்றி விட்டுருக்குறீங்க வீட்டை?
அம்மாக்கு அக்கா அடி வாங்க காப்பாற்றிருக்கு.
என்னத்துக்கு அக்கா கடி விழுகிறது?
அக்கா செஞ்சுட்டு அம்மாட்ட போய் அடி வாங்க அக்கா காப்பாற்றுவேன்.
என்னன்னு காப்பாற்றுவீங்க அக்காவை?
அடிக்காங்க அடிக்காங்க சொல்லிட்டு காப்பாற்று.
அச்சோ, நீங்க சொன்னா அம்மா கேட்டுடுவா, அப்படித்தானே? சரி, உங்களுக்கு என்னவா வேற விருப்பம் வளர்ந்து பெரிய ஆளா வந்தா பிறகு?
டீச்சர் சார்
டீச்சரா வரணுமெண்டு ஆசை. சரி, என்ன என்ன பாடத்துக்கு? எல்லா பாடமும் எனக்கு படிப்பிக்கணும், எல்லாருக்கும் அடிக்கணுமெண்டு ஆசை. பாசமா படிப்பிப்பீங்களோ அடிச்சு படிப்பிப்பீங்களோ?
பாசம்.
பாசமாக தான் நாங்கள் எல்லாத்தையும் சாதிக்கலாம், அப்படித்தானே? நாங்கள் அடித்தோம் அப்படின்னு சொன்னால் எதையுமே சாதிக்க இயலாது. பாசம் பண்ணா தான் நாங்கள் எல்லாத்தையும் சாதிக்கலாம். சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
இட்லி.
என்னத்தோடு சாப்பிடுவீங்க?
சாம்பார்.
சாம்பாரோட. வீட்டை என்ன சேர்த்து கொடுக்குறீங்களா அம்மாவுக்கு உதவி?
அம்மாவுக்கு வீடு கூட்டி மரக்கறி வெட்டி கொடுக்க.
ம், அதுக்கு செய்வேன். என்ன சமைக்க தெரியுமா அப்ப உங்களுக்கு? சமைக்க தெரியாத, ஆனா அம்மாக்கு எல்லா வேலையும் செய்து கொடுப்பா. அக்கா என்ன செய்து கொடுப்பா?
அக்கா சமைச்சு கொடுப்பாங்க.
அக்காவுக்கு சமைக்க தெரியும். அப்ப அப்பாவுக்கு என்ன உதவி செய்யற நீங்க?
அப்பாவுக்கு ஏதாவது வெட்டுறதுக்கு ஏதாவது.
ம், ஹெல்ப் பண்ணி துணியெல்லாம் எடுத்து கொடு, கத்திரிக்கோளெல்லாம் எடுத்து கொடுத்து, அப்படித்தானே? சரி, ஓகே. யார் தோடு ஊற்றி விட்டது?
அப்பா தான் கூட்டிங்க.
ஏன் குத்து நீங்க தோடு?
சும்மா.
சும்மா ஸ்டைலுக்கு, அப்படித்தானே? இப்ப நாங்களும் என்ன செய்யறது? நீங்க தோட்டை கொத்தினா நாங்க இனி தோடு இல்லாம இருப்போமோ?
இல்லை.
ஏன்? சரி, ஓகே. இனிமே எனக்கு அடுத்தது என்ன செய்து காட்ட போறீங்க?
பாட்டு.
சரி, பாரு.
ஓ, எங்கும் கேட்டிடலாம், ஓரிடத்தில் இருந்திடாமல் ஓடி ஓடி கேட்டிடலாம், பாடகரை பார்த்திடாமல் பாட்டுக்களை கேட்டிடலாம், வாத்தியங்களை இசைத்திடாமல் வாத்திய இசை கேட்டிடலாம், ஊரெங்கும் போய் வராமல் ஊர் புதினம் கேட்டிடலாம், அறிஞர்களை சந்திக்காமல் அறிவுரைகள் கேட்டிடலாம், ஊரெங்கும் உலகமெங்கும் சுற்றிடாமல் உலக செய்தி கேட்டிடலாம், விழாக்களுக்கு சென்றிடாமல் வர்ணங்கள் கேட்டிடலாம், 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 கேட்டுக்கொண்டே இருந்திடலாம்.
என்னத்துல கேட்கலாம்?
வானொலி.
வானொலியில வந்து இவ்வளவும் கேட்கலாம். வீட்டை வானொலி இருக்குதோ தொலைக்காட்சி இருக்குதோ உங்களோட வீட்டை?
வானொலியை தொலைக்காட்சி இருக்குது.
ரெண்டும் இருக்குது.
வானொலியில் தொலைக்காட்சி இருக்குது.
வானொலியில தொலைக்காட்சி இருக்குதோ? சரி, ஓகே. என்ன பாப்பீங்க நீங்க அதுல? அச்சோ, படிக்கிறீங்களே அப்ப?
படிக்கிறேன்.
எத்தனை மணி வரையும் படிப்பீங்க?
6 மணிலேருந்து 8 மணி.
6 மணிலேருந்து 8 மணி வரையும். அக்கா சொல்லி தருவாளா நீங்களா படிப்பீங்களா?
நானா படிப்பேன், அக்கா சொல்லி தருவா.
தெரியாததுக்கு அக்கா சொல்லி தருவா. கூட என்ன கேட்பீங்க அக்காட்ட?
அக்கா
என்ன கேட்பீங்க? என்ன டவுட் வாரது? என்ன பாடத்துக்கு உங்களுக்கு?
எனக்கு
சுற்றாடல் என்ன டவுட்?
சுற்றாடலேன் சமயத்திலே
சமயத்திலையும் சுற்றாடல் என்ன டவுட் வர்றது?
சில கேள்வியும் சில விளங்காது.
அப்படி விளங்காத கேள்வி என்ன கேட்டுக்கிறீங்களா காட்ட?
கேட்டு
நிறைய கேட்டதுல ஒன்றை சொல்லுங்க எனக்கு. இப்ப நேற்று அப்படி என்ன கேள்வி கேட்டிருப்பீங்க?
நேற்று கேட்கல.
நேற்று கேட்கல, ஆனா கேட்கிறதா காட்ட. சரி, ஓகே. சுற்றாடல் ஒன்றும் கஷ்டம் இல்லை, ஈஸியான பாடம். நீங்க விரும்பி படிச்சா அதுக்கு நல்ல மார்க்ஸ் எடுக்கலாம். என்ன என்ன கடவுள் பிடிக்கும் பிள்ளைக்கு?
சரஸ்
சரஸ்வதியை பிடிக்கும். ஏன் சரஸ்வதியை பிடிக்கும்?
கல்வியாக பிடிக்கும். கல்வியாக பிடிக்கும்.
கல்வி தாரபடியா எனக்கு சரஸ்வதியை பிடிக்கும். செல்வமா தாரது?
லக்ஷ்மி.
வீரம்?
வீரம் துர்க்கியம்.
ஓகே, துர்க்கியம்மா தான் வீரம் தாரது. சரி, நீங்க சொன்ன சரி. மூன்றும் எங்களுக்கு தேவையோ தேவையில்லையோ? தேவை. அப்ப நாங்க சரஸ்வதியை மட்டும் கும்பிட்டா சரியோ?
எல்லாம்
நாங்க சரஸ்வதியையும் கும்பிடணும், லக்குமியையும் கும்பிடணும், துர்க்கையும் கும்பிடணும்.
துர்க்கியம்.
அப்பதான் நாங்க வீரம், செல்வம், கல்வி எல்லாத்துக்கும் அதிபதியா இருக்கலாம். என்ன நம்ம கும்பிடுவோமே. மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாத்தான் நாங்க இணைந்திருக்கிறோம். தூயோன் வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டுங்க. தூயோன், என்ன விளையாட்டு பிடிக்கும் தூயோனுக்கு?
கிரிக்கெட்.
கிரிக்கெட். யாரோட விளையாடு நீங்கள்?
அக்கா.
அக்கா. அக்காவுக்கு விளையாட தெரியுமா இப்ப கிரிக்கெட்? ஜெயிக்கிறது கூட
நான் அக்கா ரெண்டா தம்பி.
ரெண்டு பேரும் ஒண்டா தான். நீங்க ரெண்டு பால் அடிச்சா அக்கா ரெண்டு பால் அடிப்பா. அப்படியே கிரிக்கெட்ல என்னென்ன இருக்குன்னு சொல்லுங்க பாப்பா.
எனக்கு wicket, ball, bat.
ம் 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 சரி, ஓகே. இப்போ எல்லாமே இருக்குது, வீட்டையும் இருக்குது எல்லாமே. தூயோன். அப்போ நாங்கெல்லாம் கிரிக்கெட் எல்லாம் அப்படியே விளையாடுவோம், அக்காவும் நீங்களும். சரி, இப்போ எனக்கு இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களோ தூயோன்?
One little finger, my little finger, one little finger, tap, tap, tap. Two little finger, my little finger, two little finger, tap, tap, tap. Three little finger, my little finger, three little finger, tap, tap, tap. Four little finger, my little finger, four little finger, tap, tap, tap. Five little finger, my little finger, five little finger, clap, clap, clap.
Okay, யார் சொல்லி தந்தது தூயோனுக்கு?
Teacher.
Teacher. Teacher வேறு என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா?
Teacher.
எல்லா பாடமும் டீச்சர் சொல்லி தந்திருக்கிறா.
Oh.
அதுல இங்கிலீஷும் உண்டு. சரி, ஓகே தூயோன். மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். தூயோன் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறார். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா கேசிகன் வந்திருக்கிறார். கேசிகன் அப்பாக்கு என்ன பேர்? சிவகுமார். அம்மாக்கு என்ன பேர்? மேனகா. தம்பிக்கு என்ன பேர்? ஒரே ஒரு தம்பியோ உங்களுக்கு? அக்கா தங்கச்சி ஒரு தரம் இல்லையோ? நீங்க ரெண்டு பேரும் தான் வீட்டையோ? யார் குலப்படி வீட்டை? தனுசன் குலப்படியோ கேசிகன் குலப்படியோ? ஆ, ரெண்டு பேரும் குலப்படி இல்லை, அப்படித்தான் வீட்டு ஒரே அமைதியா இருக்கும். அப்படியே கேசிகன்? கேசிகன் எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
முதலாம்.
முதலாம் ஆண்டு. எந்த ஸ்கூல்? ஜெஃப்னா காலேஜில் படிக்கிறீங்க. டீச்சருக்கு என்ன பேர்?
சோபனா.
சோப்பனா டீச்சர். அப்பா என்ன வேலை செய்யறார் கேசிகன் அப்பா?
டியோ.
டியோ. அம்மா
டீச்சர்.
என்ன பாடம் படிப்பிக்கிறவா? அம்மா மேத்ஸ் படிப்பிக்கிறா. எங்க படிப்பிக்கிறவா? ஆ சரி, இப்போ எனக்கு என்ன ஆத்தி சூடி சொல்ல போறீங்களோ? ஆ கேசிகன், எத்தனை தரம் சொல்ல, எத்தனை வரையும் சொல்ல போறீங்க? 108 வரையும் சொல்ல போறீங்க. 108 வரையும் பாடமாக்கியாச்சு. அப்ப எத்தனை நாள் சென்றது கேசிகனுக்கு அது பாடமாக்கி முடிய? ஏன் பாடமாக்கினீங்க? போட்டிக்கு போறதுக்கு பாடமாக்கினீங்களோ? எத்தனை அமிடமா வந்த நீங்க போட்டியில? எத்தனை அமிடமா வந்த நீங்கள்? நாங்கள் எல்லாத்தையும் மறந்து இருக்கிறோம், அப்படித்தானே கேசியன்? சரி, நீங்க சொல்லுங்க பாதி சூடிய.
அனைவருக்கும் வணக்கம். அவ்வை பிராட்டிய அருளி செய்த ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி அமர்ந்த தேனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் ஜாமே. அறஞ்செய்ய விரும்பும் அறுவர் சினம் எவரு கரவே ஈவரு உனக்கு உடையது விளம்பே ஊக்கமறு கைவிட என்னொழுத்திகளை ஏ பரியசி ஐயம் முட்டோன் ஒப்புற ஒழுகு ஒருவர் ஒளிய ஔவியம் வேட்டு அக்கஞ்சுருக்க கண்டது சொல்ல எப்போல் வலை சனி நீடாடு நயம்பட உரை இடம்பட விழுது நக்கமருந்தினங்கு தந்தை தாய் பெண் நன்றி மறவே பருவத்தேல் பயிற்சி வந்து பறித்துண்ணு எவ்வளவு செய்ய அரவம் மாட்ட யூடியூபில் வஞ்சகம் பேச அழகான செய்ய இளமை கரு அரணை மறவே
அனந்தலாடல் கடிவருமர காப்பரு விடரம் கிழமைப்படவார் கீழ்மையகத்து குணமறுவதை விட கூடி பிரிய கெடுப்பதொழி கேள்வி முயல் கைவினை கரவை கொள்ளை விரும்ப கோராட்டொலி சக்கர நெறினில் தானோ நிலத்தினை சித்திரம் பேசி தீமை மரவை துளிக்கச் சொல்ல தூறு விரும்ப தெய்வன துண்டத்தை தேர்னு மண்டித்து தையன திரி சோடு பட சோம்பித்திரிய தக நிறத்திரி தனமறு விழும் தம்மாளுக்கு அடிமை செட்டி வினையா தும்ம சிக்கனங்களை தூக்கி வினச்சை தெய்வம் மிக செத்தோரொட்டுவ நயத்தொற்கன் தொன்மை மர தோற்றன தொடர் நன்மை கடப்படி நானும் பெனச்சை நிலையில் பிரிய நீர் விளையாடு நுண்மை நுழ நீர் பரக்கல் நெற்பயிர் நுழை நேர் பல ஒழுகு நை வினை நடு நொய்ய உரைய நோய் கணங்கள் பழிபன பால பாம்போடு பழகே பிழைப்பட சொல் வீடு பல நேர் பாண்டாரை போட்டிவ பூமி திட்டியோ பெரியாரை துணைகள் வேறமையாது பயலோடு நங்கை பொருளையை போட்டிவ போட்டொலை புரிய மனந்தடு மாடு மாத்தான் கிடங்களை மிகை பட சொல் மீறூரு நங்கை மொட்டினில் முக்கனோடு நங்கை மெல்லினால் தோல்ச்சி மேன் மக்கள் சொற்க மயமில்ல மன்னன் முருடர மொழி மோகட்ட மொழி வெள்ளமை பேச்சு வறுமுட்டூறு வித்தை விடும் வீடு பல நேர் நாயுடு ஊருடன் கூடிவா வெட்டன பேச்சு வேண்டி வினதைய மையே தொடர் ஒன்னாரத்தேர் ஓரம் சொல்ல.
அப்பாடா, எனக்கே மூச்சு வாங்கி போச்சு. 108 தம்பி மூச்சு விட்டு அப்படியே சொல்றதுக்கு என்ன போ களைச்சு போனீங்களே? ஆ இல்லை, என்ன படிக்கிறதுக்கு என்ன கலை இருக்குது? ஒரு கலையுமே இல்லை. என்னவா வர விருப்பம் பிள்ளைக்கு வளர்ந்து பெரிய ஆளா வந்தா பிறகு டாக்டர் அவரோனும். அப்போ நாங்கள் நிறைய படிக்க இருக்குது, நிறைய ஆக்களுக்கு எல்லாம் மருந்து கொடுக்க இருக்கு. அப்போ கலைக்க கூடாதானே? என்ன கேசியன், கலைக்கலாமா கலைக்க கூடாதோ? என்ன நாங்கள் இன்னுமே தேடி தேடி படிக்கணும், அப்படித்தானே கேசியன்? சரி, ஓகே. இப்போ எனக்கு இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களோ? என்ன பாட்டு பாட போறீங்க?
Our paper with our paper lying around, lying around, meta better tidy, meta better tidy, pick them up, pick them up.
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கேசிகன் வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிறார். கேசிகன், நாங்கள் தமிழ் பாட்டு பாடுவோமோ?
என்ன பாட்டு பாட போறீங்க? விசிறி விசிறி பாடுவோமே. சரி பாடுங்க.
விசிறி விசிறி விசிறி, வீட்டில் உள்ள விசிறி, பாட்டி செய்த விசிறி, பனையோலையில் விசிறி, கவர் காற்றும் வீச்சும் விசிறி, கவரும் அழகு விசிறி, என் கையில் விசிறி, இனிய கவிதை விசிறி.
ஓகே, வீட்டை எத்தனை விசிறி இருக்கு உங்களோட வீட்டை? ஒரு விசிறியும் இல்லை. அப்போ எத்தனை ஃபேன் இருக்குது? ஆ, வீட்டை என்னென்ன காற்று வரும் உங்களோட வீட்டை? ஜன்னலை திறந்துட்டா காற்று வரும் என்ன? மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கேசிகன் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து 3 குட்டீஸும் எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறேன். அந்த 3 பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.